வீரபாண்டி தனியார் திருமண மண்டபத்தில் இருபத்தி எட்டாம் தேதி பகல் பனிரெண்டு மணி அளவில் மாவட்ட வெள்ளாஞ்செட்டியார் மகாஜன சங்கம் சார்பில் கல்வி பரிசளிப்பு விழா நடந்தது. தேனி அருகே வீரபாண்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அளவிலான வெள்ளாஞ்செட்டியார் சங்கம் சார்பில் கல்வி பரிசளிப்பு விழா தலைவர் ராமநாதன் தலைமையில் செயலாளர் சுருளிமணி, பொருளாளர் மகேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தேனி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மூன்று மாவட்டங்கள் அடங்கிய வெள்ளாஞ்செட்டியார் மகாஜன சங்கத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கல்வி பரிசளிப்பு விழா நடந்தது. பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு எட்டாயிரம் ரூபாயும், இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு ஆறாயிரம் ரூபாயும், மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு நான்காயிரம் ரூபாயும், பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு ஆறாயிரம் ரூபாயும், இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு மூவாயிரத்து ஐநூறு ரூபாயும் வழங்கியதோடு கேடயமும் வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக பொருளாளர் மகேந்திரன் நன்றி கூற நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.